சொல்வார்கள் நம்முடைய பெரியோர்கள், அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் யாராக இருந்தாலும் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். யாராக இருந்தாலும், அது பகவானாக இருந்தாலும் சரி, ஒன்றை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி என்றால் கடவுளும் விதி விலக்கல்ல. எப்படி பெருமாளுக்கும் பூமாதேவிக்கும் திருமணம் நடந்தாயிற்று. முதல் மனைவி பூமாதான். புதிதாக திருமணமானவர்களை விருந்துக்கு அழைப்பது நம்முடைய கலாச்சாரம். தேவலோகத்திலும் அப்படி நடப்பதுண்டாம். தம்பதிகளை சிவபார்வதி கைலாயத்திற்கு அழைக்கிறார். பூமாதேவி வர மறுத்து விட்டார்கள். அழைப்பது சிவபார்வதி, மறுப்பது பூமாதேவி. அன்பரே, தங்களோடு நான் வந்துவிட்டால் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எங்கு போய் இருக்கும்? எனக்கு இன்னொரு பெயர் அசலா, அதாவது இருந்த இடத்தை விட்டு நகராதவள் என்பதை தாங்கள் அறிவீர்கள் தானே. நான் நகர்ந்தால் பூகம்பம் அல்லவா ஏற்படும். நீங்கள் திடீர் திடீரென எங்காவது செல்வீர்கள். அப்போதெல்லாம் நான் உங்களோடு வந்து கொண்டிருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் போய் வாருங்கள். பெருமாளிடம் பூமாதேவி சொன்னது. பெருமாளுக்கு வருத்தம். சிவபார்வதியை அழைத்து தனிமையில எப்படி நாம் போக முடியும்? மேலும் இடங்களில போகக்கூடிய இடங்களில் எல்லாம் பெருமாளை பார்ப்பவர்கள் எல்லாம் ஆத்துக்காரி வரவில்லையா என்று கேட்க மாட்டார்களா என்ன? பெருமாளுக்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் சங்கடம். இந்த பூமாதேவி அசையவே மாட்டாள். எனவே இரண்டாம் திருமணம் செய்வோமே என்று சமுத்திரராஜனுடைய பெண்ணான லட்சுமியை மணந்து கொண்டாராம் பெருமாள். இப்ப இதை கேட்கிற போது பல கேள்விகள் நமக்குள் எழும். அதற்குள்ளெல்லாம் போகக்கூடாது. ஏதோ சில பல விஷயங்களை நமக்கு உணர்த்துவதற்காக நம்முடைய பெரியோர்கள் இப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதோடு நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ சமுத்திரராஜனுடைய பெண்ணான லட்சுமியை மணந்து கொண்டார் பெருமாள். ஆனால் லட்சுமி என்ன ஒரே இடத்தில் இருப்பார்களா? இருக்கவே மாட்டார்கள். வீட்டிலேயே இருக்க மாட்டார்கள். ஒரு வீட்டில் ஒரு நாள் இருந்தால் மறுநாள் இன்னொரு வீட்டுக்கு போய் விடுவார்கள். செல்வத்தினுடைய அதிபதி, நிலையில்லாதது செல்வம், நிலையில்லாமல் ஓடிக்கொண்டே இருந்தால் மகாலட்சுமி. பெருமாள் மகாலட்சுமியை அழைக்கச் செல்லும் நேரம் எங்காவது போயிருப்பார்கள் அல்லது எங்காவது சென்று இருக்கிறார்கள். இந்த பதில் தான் கிடைக்கும். பூமாதேவியோ அசைய மறுக்கிறார்கள், லட்சுமி தேவியோ ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ பெருமாள் லட்சுமியோடு சேர்ந்து ஓடினார். ஆனால் லட்சுமியினுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் பெருமாள் நின்று விட்டாராம். பார்த்தார். தன் மகன் மன்மதன் வீட்டுக்கு சென்று அங்கே தங்கலாம் என்று முடிவு செய்தார். அப்படியே சென்றார். செல்லுகிற வழியில ஒரு முனிவர் பார்த்தார். பார்த்தவர் பெருமாளிடம், உங்களுடைய மகன் செய்த வேலையை பார்த்தீரா? அந்த பரமசிவனிடம் போய் அவர் மேல் அம்பு விட்டிருக்கிறார். அவர் கோபத்துல நெற்றிக்கண்ணை திறந்திருக்கிறார். மன்மதன் பஸ்பமாகிவிட்டார். அப்படி முனிவர் சொன்னதுமே மகன் அந்த காலமான செய்தியை கேட்டு தாழாமல் தவிக்கிறார் பெருமாள். மீண்டும் பாற்கடல் வருகிறார். வந்தவர் ஆறுதலாக ஆதிசேஷன் மீது படுக்கிறார். ஆதிசேஷனோ விஷக்காற்றை வெளியிட்டபடியே இருக்கிறார். சற்று வெளியே போய் வரலாம் என கருடன் மீது ஏறி அமர்கிறார். பூரி என்கிற ஊரின் மேலாக பறக்கிற போது பூமியில ஒரு பாம்பு ஊர்ந்து செல்வதை பார்த்த கருடன், சுவாமி இதோ என் உணவான பாம்பு செல்கிறது, அதை பிடிக்கப் போகிறேன் என்று நடுவழியில பெருமாளை இறக்கிவிட்டு கருடன் சென்று விடுகிறார். தன்னை கவனிக்க யாருமே இல்லாததால் பகவான் ஒரு கட்டையாக தன்னை மாற்றிக்கொண்டு அங்கேயே தங்கி இருக்கிறார். அதனால்தான் பூரி ஆலயத்தில பெருமாள் கம்பு வடிவிலே இருக்கிறார் என்று நமக்கு பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். என்ன விஷயம்? அனுபவிக்க வேண்டும் என்று விதி இருந்தால் கட்டையாக வேண்டும், கம்பாக வேண்டும், கல்லாக வேண்டும். இதைத்தான் நாம் விதி என்கிறோம். அனுபவிக்க வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் யாராக இருந்தாலும் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்கிற பொழுது துன்பம் வந்தால் நாம் கலங்கக்கூடாது. இது அனுபவிக்க வேண்டும் என்று இந்த துன்பம் வந்திருக்கிறது, அதையும் ரசித்து அனுபவிக்கக்கூடிய பக்குவ நிலையை நாம் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் துன்பம் என்ன செய்யும்? ஒன்றும் செய்துவிட முடியாது.